வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். விராலிமலை அமர் பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கரை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 581 மாலாசை கோபம் என துவங்கும் விராலிமலை திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் விராலிமலை அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தானான தான தானான தான தானான தான தனதான மாதா பிதாவும் இனி நீயே ஞானோபதேசம் அருள்வாயே, ஞானோபதேசம் அருள்வாயே. மாதா பிதாவும் இனி நீயே, மாதா பிதாவும் இனி நீயே ஞானோபதேசம் அருள்வாயே. மாதா பிதாவும் இனி நீயே ஞானோபதேசம் அருள்வாயே. மாலாசை கோபம் ஓயாதென்னாளும் மாயாவிக்கார வழியே செல். மால் ஆசை கோபம் ஓயாது என்னாலும் மாயாவிக்கார வழியே செல். மாப்பாவி காளி தான் ஏனும் நாத மாதா பிதாவும் இனி நீயே, மாதா பிதாவும் இனி நீயே, மாதா பிதாவும் இனி நீயே, மாதா பிதாவும் இனி நீயே. நாலான வேத நூல் ஆகம் ஆதி நான் ஓதினேனும் இல்லை, வீணே நாள் போய் விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. மாதா பிதாவும் இனி நீயே, நாள் ஆன வேத நூல் ஆகம ஆதி நான் ஓதினேனும் இல்லை, வீணே நாள் போய் விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. மாதா பிதாவும் இனி நீயே ஞானோபதேசம் அருள்வாயே. பாலா கலார ஆமோத லேப பாடீரவாக அணிமீதே பாதாள பூமி ஆதார மீன பாணிய மேலை வயல் ஊரா. பாலா கலார ஆமோத லேப பாடீரவாக அணிமீதே பாதாள பூமி ஆதார மீன பாணிய மேலை வயல் ஊரா வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே வீரா கடோர சூராரியே செவ்வேளே சுர ஈசர் பெருமாளே. வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே வீரா கடோர சூராரியே செவ்வேளே சுர ஈசர் பெருமாளே. மாதா பிதாவும் இனி நீயே ஞானோபதேசம் அருள்வாயே. பாலா மாதா பிதாவும் இனி நீயே கல்லார ஆமோத ஞானோபதேசம் அருள்வாயே. லேப பாடீரவாக மாதா பிதாவும் இனி நீயே அணிமீத பாதாள பூமி ஆதார ஞானோபதேசம் அருள்வாயே. மீன பானிய மேலை வயலூர மாதா பிதாவும் இனி நீயே வேலா ஞானோபதேசம் அருள்வாயே. விராலி வாழ்வே மாதா பிதாவும் இனி நீயே சமூக வேதாள பூத பதிசேயே ஞானோபதேசம் அருள்வாயே. வீர மாதா பிதாவும் இனி நீயே கடோர சுராரியே ஞானோபதேசம் அருள்வாயே. செவ்வேளே மாதா பிதாவும் இனி நீயே சுர ஈச பெருமாளே ஞானோபதேசம் அருள்வாயே. பாலா கல்லார ஆமோத லேப பாடீரவாக அணிமீதே பாதாள பூமி ஆதார மீன பாணிய மேலை வயல் ஊரா வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே வீரா கடோர சுராரியே செவ்வேளே சுரஈச பெருமாளே. மாதா பிதாவும் இனி நீயே ஞானோபதேசம் அருள்வாயே. ஞானோபதேசம் அருள்வாயே.
மாதா பிதாவும் இனி நீயே. நாள் ஆன வேத நூல் ஆகம ஆதி நான் ஓதினேனும் இல்லை. வீணே நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. மாதா பிதாவும் இனி நீயே, ஞானோபதேசம் அருள்வாயே. விராலி வாழ்வே மாதா பிதாவும் இனி நீயே. பழனி வேளே மாதா பிதாவும் இனி நீயே, ஞானோபதேசம் அருள்வாயே. மாதா பிதாவும் இனி நீயே, ஞானோபதேசம் அருள்வாயே. முருகா, மாபாவி காளி தான் ஏனும் நாத மாதாபிதாவும் இனி நீயே. நாளான வேத நூல் ஆகம ஆதி நான் ஓதினேனும் இல்லை. வீணே நாள் போய் விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே முருகா. பாலா கலார ஆமோத லேப பாடீரவாக அணிமீதே பாதாள பூமி ஆதார மீன பாணிய மேலை வயலூரா வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூதபதிசேயே வீரா கடோர சுராரியே செவ்வேளே சுரஈசர் பெருமாளே மாதா பிதாவும் இனி நீயே ஞானோபதேசம் அருள்வாயே முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி வாழ்வின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். விராலி மலை உறை பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.